இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி, அதாவது அக்டோபர் ஏழுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பார்த்தா ஒரு நினைவு சின்னத்தை வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஹமாஸ் தரப்புல இருந்து திறந்து வச்சிருந்தாங்க. எதற்காகனா ரஃபாவுக்காக. ஏன்னா ரஃபாவை வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இஸ்ரேலிய ராணுவம் கருப்பு பெட்டின்னு சொல்லிட்டு அழைத்திருந்தாங்க, the black box. ஏன்னா வந்து அவங்க ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேயே பல முயற்சிகளை வந்து மேற்கொண்டாங்க ரஃபாவில வந்து தாக்குதல் செய்யறதுக்கு, அழிக்கிறதுக்கு, திட்டங்களை போடுறதுக்கெல்லாம். அப்பவே வந்து எதுவுமே நடக்கல. அதனால வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ரஃபா அப்படிங்கிறது அது அவங்களுக்கு அப்பவே கஷ்டமா இருந்தனால ரஃபாவுக்கு அப்படி ஒரு பேர் வச்சிருந்தாங்க. அதை வந்து ஒரு நினைவு சின்னமாக ஒரு மாசத்துக்கு முன்னாடியே வந்து ஹமாஸ் தரப்பினர் வந்து திறந்து வச்சிருந்தாங்க. சும்மா ஒண்ணு இஸ்ரேல் ராணுவம் வந்து ரஃபாவுக்கு the black box, கருப்பு பெட்டின்னு பேர் வைக்கல. அதாவது அது புரியாத புதராக இருந்து கொண்டிருக்குது அந்த ரஃபா பகுதிங்கிறது. மற்ற பகுதியில இருக்கக்கூடிய சுரங்கம், அதுல இருக்கக்கூடிய பாதைகள், அதனுடைய நுழைவாயில்கள் மாதிரி ரஃபாக்குள்ள இல்ல. அது வந்து ரொம்பவே சிக்கலான கட்டமைப்பாக அங்க இருக்கக்கூடிய சுரங்கங்கள்லாம் இருந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறுலயும் சரி ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் சரி இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணிருக்கு, நிறைய முயற்சிகள் எடுத்திருக்குது காசா மேல. அந்த சமயத்துல ரஃபால எடுத்த முயற்சிகள் எல்லாமே தோல்வியுற்றிருக்கு. முக்கியமாக இரண்டாயிரத்தி பதினாலுல என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேலுடைய ஜியோனிச படைகள் உள்ள போனாங்கல்ல, அதுல நிறைய பேர்த்த வந்து கைது பண்ணி வச்சிருக்காங்க ஹமாஸ். இன்னுமே அந்த பத்து ஆண்டுகளாக, இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாச்சு, அவங்க இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்ப இருபத்தி நாலு வரையும் பத்து வருஷமாகவே அவங்க என்ன பண்றாங்க, சிறையில தான் இருந்துட்டு இருக்காங்க. ஹமாஸுடைய சிறையில அவங்க அப்படி வந்து புடிச்சு வச்சிருக்காங்க. புடிச்சு வச்சவங்கள வெளியே கூட கொண்டு வர முடியல. அந்த அளவுக்கு வந்து ரஃபா பகுதி அப்படிங்கிறது இஸ்ரேல் ராணுவத்துக்கு ரொம்ப சிரமமான சிக்கலான பகுதியாக இருந்துட்டு இருக்கு. அங்க முக்கியமாக நான்கு படைகள் வந்து காணப்படுது ரஃபால. இஸ்ரேல் ராணுவம் இதை முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, அதாவது நாங்க எல்லாத்தையும் அழிச்சிட்டோம், மிச்சம் இருக்கக்கூடிய நான்கு படைகள் தான் அது ரஃபால இருக்கு, அதை தாக்க போறோம்னு சொல்லிதான் உள்ள வந்திருப்பாங்க. மிச்சம் இருக்கிறதெல்லாம் அவங்க அழிக்கவே இல்லை. எதையுமே இதுவரையும் முழுசா ஒரு படையை கூட அவங்க அழிக்கல. ஏதாவது வந்து தனித்தனி நபர்களை மட்டும்தான் இதுவரையும் வந்து ஹமாஸ்ல அழிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க அப்படி ஒரு காரணத்தை சொல்லிதான் ரஃபாக்குள்ள வந்தாங்க. அங்க பார்த்தா முக்கியமாக ஒரு நான்கு படைகள் இருக்கு. ஆனா அது இல்லாம மத்த படைகளும் இப்ப வந்து களமிறங்கியிருக்காங்க. இந்த நான்கு படைகளுமே பார்த்தா ரஃபால மட்டும் கிடையாது, வடக்கு, தெற்கு, மத்திய காசான் எல்லா பகுதியிலுமே இருக்கக்கூடிய படைகள் தான். ஆனா அங்க அந்த படைகள்ல செய்யக்கூடிய சண்டைகளும் அந்த யுக்திகளையும் வந்து ரஃபாக்குள்ள அவங்க வந்து ஃபாலோ பண்றது இல்ல. ஏன்னா ரஃபாவுடைய கட்டமைப்பும் மத்த ஏரியாவும் வேறையா இருக்குது. வடக்கு காசா, தெற்கு காசா, மத்திய காசாவும் வேற மாதிரி இருக்கும், கான் யூனிஸ்லாம் வேற மாதிரி இருக்கும், ரஃபா வேற மாதிரி இருக்கனால அங்க தாக்குதலும் வேற மாதிரி தான் இருக்கு. அதனால அங்க சண்டையை போட்டு அதே எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து இங்க வந்து போடலான்னு பார்த்தா இங்க வந்து அந்த மாதிரி வந்து சண்டை போட முடியாது. அங்க இருக்கக்கூடிய ஏரியாவும் அந்த மாதிரி அமைப்புல இல்ல. அதனாலதான் வந்து இஸ்ரேலிய ராணுவம் என்ன சொல்லுதுன்னா, அந்த கொரில்லா தாக்குதல் முறையே இந்த இடத்துல டிஃப்ரெண்டா இருக்கு, மற்ற இடத்துல டிஃப்ரெண்டா இருந்துச்சு. அங்க எங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு இங்க சண்டை போடலான்னு பார்த்தா எங்களால சமாளிக்க முடியல அப்படிங்கிறாங்க. இது ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை ஏற்கனவே தோத்துருக்காங்க, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாலுல. இப்ப இருபத்தி நாலுலயும் வந்திருக்காங்க. எத்தனை தடவை அடி வாங்கினாலும் அவங்களுக்கு புத்தி வராது. எத்தனை தோல்விக்கு பின்னாடியும் வந்து ரஃபாக்குள்ள வந்திருக்காங்க. அதனால ரஃபா அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு பலவீனமானதா இருக்குது, அதே ஹமாஸுக்கு பலமானதாக அமைஞ்சிட்டு இருக்கு.
இன்னும் வந்து சொல்ல போனா அங்க உள்ள வந்திருக்காங்களே ராணுவம் இஸ்ரேல் தரப்புல இருந்து, அதுல வந்து ஆட்கள் பத்தலைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, உடம்பு சரியாம இப்ப அட்மிட் ஆயிருப்பாங்க, ஏற்கனவே தாக்குதல் நடந்து காசாக்குள்ள தரைவழி தாக்குதலுக்கு வந்திருப்பாங்க, அடி வாங்கிட்டு போய் அட்மிட் ஆயிருப்பாங்களே, அவங்க எல்லாம் முழுசா ரெக்கவரே ஆகல. மன ரீதியான பாதிப்புகள் இருந்துச்சு சிலருக்கு, சிலருக்கு வந்து உடல் ரீதியான பாதிப்புகள் இருந்துச்சு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கள முழுசா ரெக்கவரே ஆகாம படைக்கு ஆள் தேவைன்னு சொல்லிட்டு அவங்களை கொண்டு வந்து இணைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முதல்ல வந்து ஒரு ஏஜ் லிமிட்லாம் இருந்துட்டு இருந்துச்சு. அந்த ஏஜ் லிமிட்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க கொஞ்சம் நல்லாவே சலுகை பண்ணி கொஞ்சம் எச்சான ஏஜ் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களும் வந்து என்ன பண்ணிட்டு போர்க்களத்துக்கு வரட்டும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து இப்ப இஸ்ரேல் ராணுவம் மாத்திட்டே இருக்காங்க. அப்படின்னா என்ன காரணம்னா, அங்க நிறைய இஸ்ரேலிய படைகள் கொல்லப்பட்டுட்டு இருக்காங்க, ஆட்களே இல்ல. அதனாலதான் என்ன பண்றாங்க, திரும்ப திரும்ப இவங்க ஆட்களை வந்து அதிகப்படுத்தி கொண்டே போகக்கூடிய நிலைமை வந்திருக்கு. ரஃபாக்குள்ள போனதுல நிறைய பேத்துக்கு வந்து ஏற்கனவே வந்து அவங்க பயந்து வந்தவங்களா இருக்கிறவங்களை கொண்டு போய் விட்டுருக்காங்க. அவங்க இன்னுமே வந்து மன ரீதியாக பலவீனமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு போர்களை ஆராயக்கூடிய அமைப்பு வந்து தெரிவிக்கிறாங்க. அடுத்து தொடர்ச்சியாக பார்த்தா இப்ப நீங்க அல் ஜசீராவாகட்டும் அல் அரபியாவாகட்டும் தொடர்ந்து வந்து வீடியோக்களே வெளியிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்தா அல் கசாம் படை, அல் குத்தூஸ் படை, மொஜாஹிதீன், உமர் அல் காசிம் படைன்னு சொல்லி எல்லா படைகளும் என்ன பண்றாங்கன்னா இப்ப தனித்தனியாக வீடியோக்களை வெளியிட்டுட்டே இருக்காங்க. இது படத்தை நெருங்கிருச்சு, நம்ம செய்யக்கூடிய தாக்குதலை காட்டணுமேன்னு சொல்லிட்டு அவங்க வெளியிட்டுட்டே இருக்காங்க. அதுல பார்த்தாவே தெரியும், அதுல வரக்கூடிய எந்த வீடியோக்களும் இங்கிலீஷ் ஊடகத்திலேயோ இல்ல தமிழ் ஊடகத்திலேயோ வர்றது கிடையாது. அதனால பார்க்கும்போது இஸ்ரேல் ராணுவம் கொத்து கொத்தாக இறக்குதுன்னு சொன்னா நம்ப முடியாத மாதிரி நிறைய பேருக்கு இருக்கலாம். ஆனா அங்க போய் பார்க்கலாம், அவங்க தொடர்ச்சியாக வந்து வீடியோக்கள் வெளியிட்டுட்டே இருக்காங்க. எவ்வளவு கடுமையாக இப்ப ஹிஸ்புல்லா வந்து வீடியோ வெளியிட்டு இருக்காங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து இந்த ஒரு வாரமாக ஹிஸ்புல்லா தரப்புல விட்ட வீடியோக்கள்லாம் பார்த்தா இதுவரையும் அவங்க வந்து தாக்குதல் செய்துட்டு இருந்தோம், நாங்க வந்து ராணுவத்தை அழிச்சோம், ரேடார் தளத்தை அழிச்சோம், அதுக்கப்புறம் அவங்களுடைய உளவுத்துறையை தாக்கினோம்லாம் சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உச்சம் தொட்ட தாக்குதலாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஒரு வாரமாக அவங்க வீடியோ விட்டுருக்காங்க. அதெல்லாம் பார்த்தாவே அவங்க தாக்குதல் கூடிய ஒரு சமர்ப்பணமாக அது இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அவங்களும் தாக்குதல் செஞ்சுட்டு இருக்காங்க. அது இல்லாமலும் நிறைய மேப் வெளியே வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா எல்லாமே வீடியோவா மட்டும் வெளியே வராது. போரை கண்காணிக்கக்கூடிய அமைப்பு என்ன பண்றாங்க, மேப் எல்லாம் நிறைய வெளியிட்டு இருக்காங்க. அவங்களுடைய தகவலை நீங்க பெற்றுக்கொள்ளணும்னாவே நீங்க என்ன பண்ணணும், அல் ஜசீரா பார்த்தா தான் தெரியும். அங்க இந்த நொடி வரையும் மிக மிக கடுமையான தாக்குதல் நடந்து கொண்டே இருக்கு. அதுல ஒரு வீடியோ பார்த்தா காசால இருக்கக்கூடிய ரஃபால இருக்கக்கூடிய சோகா பகுதியில வந்து இருக்கிற ஒரு போராளி வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இறைவனுக்கே எல்லா புகழும், நாங்க காசாக்குள்ள நுழைய வரக்கூடிய அந்த இராணுவத்துக்காக காத்துட்டு இருக்கோம், நாங்க இந்த இடத்துலதான் அமர்ந்துட்டு இருக்கோம், உங்களுக்காக வித்தியாசமான மரணத்தை எல்லாம் நாங்க ஏற்படுத்துறதுக்காக தயாராக இருக்கோம், நீங்க வந்து இதையெல்லாம் வந்து எதிர்க்கிறதுக்கு தயாரா இருந்துக்கோங்க. இப்பதான் ஜஸ்ட் வந்து என்ன பண்ணிட்டு வந்தோம்னா ஒரு விசேஷமான படை உங்களோடது வந்து உள்ள வந்து அதை அழிச்சிட்டு வந்திருக்கோம். அடுத்து நாங்க இன்னொரு சிறப்பு படையும் மெர்கவா டேங்குகள் எல்லாம் அழிக்கிறதுக்காக தான் தயாராயிட்டு இருக்கோம், அதனால நீங்க கொஞ்சம் சீக்கிரமா வாங்கங்கிற மாதிரி அவங்க ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு அவங்க ப்ரிப்பேரா இருக்காங்க அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவை காட்டுது. அடுத்து இப்ப அங்க இருக்கக்கூடிய போராளிக்குள்ள என்ன பண்றாங்கன்னா அவங்கவுங்க அவங்களுடைய தரப்பிலிருந்து சிறப்பு ஆயுதங்களை எல்லாம் வந்து களமிறக்கி கொண்டிருக்காங்க, இதுவரையும் பயன்படுத்தினது இல்லாம. இதற்கு அமைவாக என்ன பண்ணிருக்காங்கன்னா அல் அக்ஸா குரூப் என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்க வந்து அல் ஃபஹே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெடிகுண்டை வந்து களமிறக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க அல் ஆசிப் வெடிகுண்டை வந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க. அதுவே ரொம்ப பலம் வாய்ந்ததாக இருந்துட்டு இருந்துச்சு. நிறைய விஷயங்களை வந்து தாக்குதல்களை நடத்தி இருந்துச்சு. இப்ப வந்து அதை விட ஐந்து மடங்கு வீரியமான மிகவுமே சக்தி பொருந்திய அல் ஃபஹே அப்படின்னு சொல்லக்கூடிய வெடிகுண்டை வந்து புதுசா வந்து களமிறக்கியிருக்காங்க. அப்ப அவங்களுக்கு பழைய எக்ஸ்பீரியன்ஸ் இஸ்ரேல் ராணுவத்துக்கு அதுதான் இருந்திருக்கும். இது வந்து இதை வந்து அவங்க அவங்களுக்கு தரப்புல இருந்து எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவங்களுக்கு சாதாரண விருந்தெல்லாம் இஸ்ரேல் ராணுவத்துக்கு கொடுத்தா பத்தாது, நல்லா தரமான ஸ்பெஷலா விருந்து கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்ப புது வகையான ஆயுதத்தெல்லாம் வந்து களமிறங்கிட்டு இருக்காங்க. இதை வந்து இன்னைக்கு களமிறக்கி மட்டுமே ஒரு இடத்துல வந்த மூன்று மெர்கோவா டேங்குகள் மேல வந்து இந்த தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அல் ஃபஹேதுடைய குண்டு தாக்குதல். இதன் காரணமாக அந்த மூணு மெர்கோவா டேங்குகளுமே வந்து அழிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அந்த இடத்துல மட்டுமே பத்து நபர்களுக்கு மேல இஸ்ரேலுடைய பயங்கரவாதிகள் வந்து இறந்திருப்பாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து தெற்கு பகுதியில என்ன பண்ணிருக்காங்கன்னா, அல் சூக்கா பகுதியில ஒரு புல்டோசரையும் ஒரு ட்ரூப்ஸ் வாகனத்தையுமே வந்து தாக்கியிருக்காங்க. ஒரு ட்ரூப்ஸ் வாகனம்னு எடுத்துக்கிட்டா ஆறு பேத்துக்கு மேல ஒரே நேரத்துல வந்து அதுக்குள்ள இருப்பாங்க. அது இல்லாம புல்டோசரை வந்து ஓட்டக்கூடியவர்கள் இருந்திருப்பாங்க, ரெண்டு பேராவது இருப்பாங்க. அந்த தாக்குதல்ல அந்த இரண்டுமே அழிக்கப்பட்டிருக்கு உள்ள இருந்த ஆட்களோடு சேர்ந்து. அதுலயும் வந்து இந்த மாதிரி இறந்து போறவங்களை எல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு மட்டுமே ஆறு ஹெலிகாப்டர்ல வந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. ஆறு ஹெலிகாப்டர்னா அப்ப எத்தனை பேர் அங்க அடிபட்டிருப்பாங்க, அவங்க வந்து இருப்பாங்க, அதுல இறந்தும் இருப்பாங்க, காயமடைந்தவங்களும் இருப்பாங்க. திரும்பி போக முடியாத நிலைமையில இருக்கவங்களதான் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஹெலிகாப்டர்ல வந்து தூக்கிட்டு போவாங்க. அடுத்து இது வந்து ரஃபால மட்டும் கிடையாது, வடக்கு காசாலையும் கடுமையான தாக்குதலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, வடக்கு காசாக்குள்ள நுழைஞ்சு அதுக்கப்புறம் அங்கிருந்து வந்து மத்தியத்துக்கு போய் அப்படியே வந்து என்ன பண்ணலாம், ஜெய்தூனை வந்து இவங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து அவங்களுடைய ஊடகத்திலே என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, இஸ்ரேலுடைய ஊடகத்திலே வடக்கு காசாவே நாங்க அழிச்சிட்டோம், அதை நாங்க என்ன பண்ணிட்டோம், கைப்பற்றிட்டோம், அங்க ஹமாஸே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, மறுபடியும் நம்மளுடைய இஸ்ரேல் ராணுவம் அங்க போய் தாக்குதல் தான் நடத்திட்டு இருக்காங்க. அப்படின்னாவே என்ன தெரியுதுன்னா, இத்தனை நாளாக அவங்க பொய் தான் சொல்லிட்டு இருக்காங்கன்ட்டு. அங்க இப்ப ஹமாஸ் தான் நிலை கொண்டு இருக்காங்க. வடக்குல இப்பதான் அவங்க தாக்குதல் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கனால வந்து அவங்க நினைச்சபடி முன்னேற முடியாம வேற வழி இல்லாம என்ன பண்றாங்கன்னா, ஜபாலியா பக்கத்தால வந்து போயிட்டு இருக்காங்க. அதன் வழியாக போய் என்ன பண்ணலாம், பிடிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அங்கேயும் பார்க்கும்போது பெரும் சிக்கல் இருந்துட்டு இருக்குது. அந்த இடத்துல இருக்கவங்களுக்கு எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, துண்டு பிரசுரங்களை வந்து இப்ப போட்டுட்டு இருக்காங்க. போட்டுட்டு என்ன சொல்லியிருக்காங்க, நீங்களா வந்து இடம் மாறுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அங்கிருந்த பாலஸ்தீன மக்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க அமைச்ச அந்த பிட் நோட்டீஸ் இருக்க மேல இருந்து போட்டது அதை எடுத்து விறகாக பயன்படுத்தி சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய காணொலிகள்லாம் வெளியே வந்திருக்குது. அப்படின்னா அந்த மக்கள் நாங்க இந்த இடத்த விட்டுலாம் போற மாதிரி இல்லை அப்படிங்கிறதையும் வந்து அவங்க காமிச்சிருக்காங்க. பத்தாவதுக்கு அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் இருக்காங்கல்ல, அந்த துண்டு பிரசுரத்தை காலால மிதிச்சு அதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா போட்டோவா எடுத்து வெளியே விட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த குழந்தைகள் அவங்களை எப்படியுமே மதிக்கிறது இல்ல. அங்க இருக்கக்கூடிய பெரியவங்க அதை வந்து தீயில போட்டு ரொட்டி சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்ப அதனால வந்து ஜெய்தூன் பகுதியிலையும் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடுவுல கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. ஒண்ணு வடக்கு ஜெய்தூன் பகுதியாகட்டும், இன்னொன்னு வந்து ரஃபான்னு சொல்லி நிறைய இடத்துல இப்ப வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. மீண்டும் வடக்குலையும் வந்து அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க இஸ்ரேல் ராணுவம் அப்படிங்கக்கூடிய தகவல் தான் வந்து கொண்டே இருக்குது.
ஹமாஸ் தலைவர் இன்னைக்கு வந்து ஊடகத்துக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அபு உபைதா அவர்கள், எஹியா சின்வார் அவர்கள், முகமது தைஃப் அவர்கள்லாம் ஆரோக்கியமாக இருக்காங்க, அவர்களுக்கெல்லாம் எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. ஏன்னா அவ்வப்போது என்ன பண்ணிடுறாங்க, கொஞ்ச நாள் அவங்க பத்தி பேச்சு வராட்டினா உடனே அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சு, அவங்கள வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க, அவங்களுக்குள்ளேயே சண்டைன்னுலாம் சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாங்க, மாற்று கருத்துக்களை வந்து தொடர்ந்து இஸ்ரேல் ராணுவம் சொல்லிட்டு இருக்கிறனால அந்த விஷயத்தை அவங்க சொல்லிட்டு, எங்க மக்கள் வந்து இன்னுமே இஸ்ரேல் மேல எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு ரொம்பவே உறுதியா தான் இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளவோ காயங்கள் ஏற்பட்டிருக்கு, ஆனாலும் அவர்கள் என்ன பண்ணல, இந்த விஷயத்துல வந்து விட்டு கொடுக்கறதா இல்ல, இஸ்ரேலை எதிர்க்கிறதுக்காகத்தான் இருக்கிறாங்க, எங்களை வந்து முழுமையாக ஆதரிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இந்த இது வந்து இஸ்ரேல்லையும் அமெரிக்காலையும் கூட கிடையாது. ஜோ பைடனும் நெத்தன்யாகும் யாருமே இப்ப ஆதரிக்கிறது இல்ல. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஹமாஸை காசா மக்கள் ஆதரிச்சுட்டு தான் இருக்காங்க. தற்போது காசாங்கிறது எங்களுடைய தேசத்துக்குள்ளேயும் சரி சர்வதேசத்திலையும் சரி சரித்திரத்தை தான் படைச்சிட்டு இருக்குங்கிறாங்க. இப்ப நடக்கக்கூடிய போர் அப்படிங்கிறது நிரந்தரமாக அந்த எதிரி படைகளை வந்து எங்களுடைய நாட்டை விட்டே வெளியே ஏத்துறதுக்கான முயற்சியாக போய் கொண்டிருக்கு. இப்ப நல்லா அவங்க புரிஞ்சிருப்பாங்க, எங்களுடைய மண்ணுல அவங்க வந்து வாழ முடியாது அப்படிங்கிறதை அந்த இராணுவமும் சரி அவங்களுடைய கவர்மெண்ட்டும் சரி அந்த மக்களும் சரி நல்லா புரிஞ்சிருப்பாங்கிறாங்க. ஏன்னா வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்துல இருந்து காலி பண்ணி போயிட்டாங்க. மறுபடியும் இஸ்ரேலுக்கே போயிட்டு அவங்க இடைஞ்சல் கொடுத்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு அங்க பயமா இருக்கு, எங்களால இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் கொண்டு வந்து இவங்க குடி வச்சிருந்தாங்களோ அந்த இடமெல்லாம் இப்ப காலியாக ஆயிருக்குது ஹமாஸுக்கு பயந்து. இந்த போர் அப்படிங்கிறது இஸ்ரேலோடது மற்றும் மேற்குலக ஆதிக்கத்தோட அழிவுக்கான ஒரு அடையாளம் தான். இந்த போர் அப்படிங்கிறது இதுவரையும் அவங்க கட்டி வச்சிருந்த அத்தனை கோட்டையுமே வந்து என்ன பண்ணிருச்சு, தலைகீழா திருப்பி போட்டுருச்சு. இவங்க மேல இருந்த பின்பத்தை எல்லாம் உடை தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கும் சர்வதேச மக்கள் அனைவரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பாலஸ்தீன மக்கள் மீது பார்வையை செலுத்தி கொண்டிருக்காங்க. அவங்களுடைய எண்ணத்தையே அப்படியே மாத்திட்டாங்க. இஸ்ரேலுக்கு ஆதரவாக வந்து முதல்ல பேசிட்டு இருந்தாங்க எல்லா மக்களும், எப்படி நீங்க நோவா ஃபங்க்ஷன்ல போய் அடிக்கலாம், எப்படி நீங்க பிணை கைதிகளை தூக்கிட்டு வரலாம், அங்க இருக்கக்கூடிய யூதர்கள் பாவம் அப்படின்லாம் பேசினாங்க. அதுக்கப்புறம் இப்பதான் அவங்களுக்கு நிலைமை புரிஞ்சிருக்கு, இவங்க இத்தனை வருஷமா அடிமைப்படுத்திட்டு இருந்தாங்க, அந்த அடிமைத்தனத்தை தாங்க முடியாம தான் அந்த மக்கள் வெளியே வந்திருக்காங்க. அந்த நாடே இப்ப வந்து பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்துதான் இதை செய்து கொண்டிருக்காங்க. அங்க இருக்கக்கூடியவங்க யாரும் பயங்கரவாதிகள் இல்லைன்னு தெரிஞ்சு இப்ப சர்வதேசமே இவங்க பின்னாடி வந்துருச்சுங்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேல கடைசியா இஸ்ரேலை வந்து ஒரு புஸ்வானோ அப்படிங்கிறதை வந்து திட்ட தெளிவாக காமிச்சிருக்குது இந்த போரானதுங்கிறாங்க. இதோட அவர்கள் இன்னொரு வார்த்தை சொல்றாங்க, இப்ப போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தையை எங்கிருந்து தொடங்குறாங்கன்னு பார்த்தா எல்லாத்தையும் முதல்ல இருந்து அழிச்சிட்டு ஏதோ இன்னைக்குதான் போர் ஆரம்பிச்ச மாதிரி அத்தனை கட்டத்தையும் தாண்டி வந்து எவ்வளவோ முன்னேற்றம் எல்லாம் வந்துச்சு, இப்ப அத்தனையுமே முதல்ல இருந்து அழிச்சிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து பேசுறாங்க. இது இப்போதைக்கு காரியத்துக்கே ஆகாதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க.